இன்னொரு தரம் காலில் விழுந்துக்காமா.
இல்லை, அங்கே பார்த்து நில்லுங்க.
சாமியை பார்க்கறது என்ன பார்க்க யாரும் நிற்கக்கூடாது. நீ கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு அரிச்சந்திரனை மாதிரி வாழணும்னு நினைச்சா நடக்குமா? மனைவி மக்களையும் பிரிஞ்சு சுடுகாடு வர சோதனையில போக வச்ச நடக்கக்கூடிய நிலைமை வந்துருமோ என்ற ஒரு பயமும் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா?
ஆமாம்.
அப்படி உன்னை விட்டு அகன்று போகாம உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவளுக்கு வாழ்க்கை அமைச்சு தந்தா போதும்ல, போதும்ல, கால் வந்துட்டுவான்.
ம் பையன்தான்.
அதனால அவனுடைய ஜாதகத்தினுடைய ஆராய்ச்சியில கணக்கு பண்ணி பார்த்தா கொஞ்ச நாள் பெற்றோர்களை விட்டு பிரிஞ்சு இருக்கணுங்கிற விதி இருக்கு.
இருந்தான் போல மொதல் இருந்தான்.
அதை மீட்டி நல்லாக்கி தரக்கூடிய நேரம் இப்போ வந்துருச்சு. ஆனால் இப்பவும் பழக்க வழக்கத்தில் உங்களுக்கு பிடிக்காத குணமும் தன்மையும் நடக்கும்.
ஆமாங்க.
அதிலிருந்து மீட்டி நான் தரணும்.
ம்.
ஒரு கோயிலில் போய் சேவனாது கிடாயாது வெற்றின்னு சொல்லி வேண்டுதல் பண்ணக்கூடிய நிலைமை வந்து சேர்ந்துருக்கு.
ம்.
என்ன? அதனால் அந்த குறையை நீ அங்கேயே தீர்த்துக்கா, இங்கே வர வேண்டாம்.
சரி.
இப்போ உன் பிள்ளைய நல்லாக்கி தந்தா போதும்ல.
ஆமாம் சாமி, அவனுக்கு வேலை கிடைக்கணும், முயற்சி பண்ணணும்.
கண்ணை மூடி உட்கார், கண்ணை மூடி உட்கார். ஆவணியில் அவனுக்கு வேலையும் கிடைக்கும், உனக்கு அடங்கி நடப்பான். வெற்றியாக்கி தாரேன்.
சரிங்க சாமி.
ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து கும்பிட்டுக்கா. இந்தாடா, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருங்க மக்கா. செங்கோட்டை எல்லை, செங்கோட்டை
அப்படி போங்க.
அம்மா இருந்து சாப்பாடு முடிச்சுட்டு போனோம், அன்னதானத்தை முடிச்சுட்டு தான் போனோம். என்ன செங்கோட்டை வாங்க, செங்கோட்டை எல்லாரும் வாங்க.
மாலை ஓடல, மாலை போட சொல்லிடும். இல்லை, இருங்க, அங்கே பார்த்து நில்லுங்க.
சாமியை பார்க்கணும், என்ன பார்க்க யாரும் நிற்கக்கூடாது.
திரும்பி சாமியை பார்த்து
நான் பெரியவன் இல்லை, எனக்கு பெரியவனை மூலம் கும்பிட்டு பழகுங்க.
சாமியை பார்த்து கும்பிடுங்க. திரும்பி
KARUPASAMY, என் மனம் அடிக்கடி குழப்பம் அடையுது, என்னை தெளிவாக்கி நீங்கள் வாழ வைக்கணும்னு கேட்டு வந்த கணவன் மனைவி ரெண்டு பேர். உட்கார், கண்ணாடியை கலத்திக்கா. அரிச்சந்திரன் வரலாறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கதை கேள்விப்பட்டிருக்கியா? அரிச்சந்திரன் கதை. உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன், நேர்மையாக மட்டும்தான் நடப்பேன், ஒரு கடுகளவு கூட சொன்ன வாக்கு தவறி நடக்க மாட்டேன் அப்படிங்கிற சத்தியம் பண்ணவர் தான் எங்கள் முப்பாட்டன் அரிச்சந்திரன். அந்த அரிச்சந்திரன் அப்படி உண்மையை சொல்றதுக்கு பழகிக்கிட்ட ஒரு காரணத்தால் இறைவனே ஒரு சோதனையை சோதிச்சு மனைவி மக்களோட சேர்ந்து வனவாசம் போக வச்சு கடைசியில் மனைவி மக்களையும் பிரிஞ்சு சுடுகாடு வர சோதனையில் போக வச்ச ஒரு காலத்தை போல இப்போ உன் வீட்டுக்குள்ள அந்த சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
வாஸ்தவமா தப்பா?
கரெக்ட்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்டேன். ஒன்று, நீ ஒருவருக்கு ஏற்றுக்கொண்ட பணிகளை செய்வதில் உண்மையாக இருக்கணும்னு நினைச்சு செஞ்சு நீ கடன்பட்டது அளவில்லாதவை ஆகும். அப்படி உண்மையாக நடந்ததுக்கு கடவுள் தான் பலன் கொடுக்க முடியுமே தவிர மனிதன் பலன் கொடுக்க இந்த பூலோகத்தில் முடியாது. ஏன்னா இப்போ இது கலியுகம், புரியுதா? என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டுக்க?
புரியுது.
நீ கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு அரிச்சந்திரனை மாதிரி வாழணும்னு நினைச்சா நடக்குமா? தப்பு. கால் வந்துட்டு வா. ஓமா, சரி வா, பக்கத்தில் வா. உன்னுடைய நேர்மைக்கு உன்னுடைய மன அலைகளுக்குள்ள நான் கொஞ்சம் புகுந்து உன்னுடைய பணிகளை வளமும் ஆக்கி இருக்கிற தீவினைகளையும் நீக்கி உன்னை கடன்ல இருந்து நான் மீட்டினா போதும்ல. உள்ள போய் சுத்தி கும்பிட்டு வா. வாப்பா, பொறுமையா இருந்துக்கா. நீ எதிர்பார்க்காம உனக்கு வேலையும் தாரேன். எப்படி அறிவுபூர்வமாக கலியுகத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணுமோ அப்படி வாழக்கூடிய புத்தியவும் தாரேன். யாரும் உன்னை அவமானப்படுத்தாமல் நான் காப்பாற்றிக்கிடுறேன். யாரும் உன்னை குறை சொல்லாமல் காப்பாற்றிக்கிடுறேன். எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் கூட இருந்து வெற்றியாக்கி தரேன்டா. இனி சாக போகாண்டாம், வாழ போகிற இன்னையிலிருந்து வெற்றியாக்கி தரேன்.
நல்ல புத்தியை மட்டும்.
நிம்மதியாரு மகனே, சந்தோஷமாக இருக்கலாம். என் சாப்பாடை சாப்பிட்டு போன செல்ல குட்டிகளே. ஆ KARUPASAMY, ஆமாம் ஆமாம், கட்டளை குடியிருப்பு. உங்கள் கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள செய்வனை வினை கோளாறு எதுவும் இருக்கான்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
ஆனால் கிரகங்கள் படி கொஞ்சம் எதிர்மறையான சக்தி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கு.
ம்.
அந்த எதிர்மறையான சக்தி இருக்கிறதுனால பிள்ளைங்கள் நம்முடைய சொல்லுக்கு கட்டுப்படாத மனவேதனையும் உபாதையும் அங்கே நடக்கு.
ம். ம்.
ஒரு நிமிஷம் போடுங்க.
அதை சீராக்கி வழிபணி தந்தா போதுமில்ல, தெளிவாக்கி தரேன். ஒரு பிள்ளையுடைய மனசு நமக்கு மீறி நடக்கு, அதை வளப்படுத்தி தந்துருந்தேன்.
ம்.
வீணான குழப்பம் உங்களுக்கு தேவையில்லை. காலன்னு சொல்லலாம்.
ஓரமா உட்காருங்கம்மா, ஓரமா உட்காருங்க. வழி விட்டு ஓரமா உட்காருங்க. மாலை கொண்டாங்க.
இந்த புகைச்சலை நிப்பாட்டணும். பௌர்ணமிக்கு மருந்து தருவதற்கு உத்தரவாயிருக்கு.
ஆ.
பொறுமையாக இருந்து வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். குணமாக்கி தரேன். அந்த நொடி பொழுதே குணமாக்கி தந்துடுறேன். வெற்றி உண்டு.
அடிக்கடி என் பொண்ணு நினைக்க ரெண்டுமே நடக்கக்கூடாது. அது அந்த KARUPASAMY தான் தீர்க்கணும்.
நான் பார்த்துக்கிடுறேன், தைரியமாக இருக்கலாம்.
சரி
ஜெயிப்பது நான் தான்,
சரி, அதே போதும்.
ம் சரி.
நான் தான் ஜெயிப்பேன்ப்பா.
ரைட், சரி.
சரி.
மூணு மாசமா
Sengottai Melur
Sengottai Melur
beauty parlour.
Beauty parlour வச்சிருக்கா? நின்னுக்கோ, கூப்பிடுவோம் மாலையை போட.
செங்கோட்டையிலிருந்து பியூட்டி பார்லர் யார் வச்சிருக்கா? செங்கோட்டையில் உள்ளவங்க மேலாரத்தில் வச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னொரு தரம் காலில் விழுந்துக்காமா. பாட்டு பாட தெரியுமா? ஒரு பக்தி பாட்டு பாடு பார்ப்போம். இந்த மைக் எடுக்குமாடா? பாடுமா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் ஆட்டம் குன்றத்திலே.
பதட்டமாக இருக்குது சாமி.
சரி, கொண்டாட்டமான பாடலை பாடிட்டலாம், அதே ஒரு பெரிய விஷயம். கவலைப்படாதம்மா, கால் வந்துட்டு வரலாம். இப்போ உனக்கு இருக்க பிரச்சனையை மட்டும் தீர்த்து தந்துட்டா போதும்ல. இரண்டு விதமான பிரச்சனைகளை நான் தீர்த்து தரதுக்கு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. அதில் ஒன்று உன் குடும்ப வாழ்வு தன்மையான விஷயம். இன்னொரு விஷயம், உனக்கு ஒரு ஆளால் மன இடைஞ்சலும் ஒரு மிரட்டலும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மிரட்டலை இந்த நொடி பொழுதுலேருந்து நான் தீர்த்து தந்துடுறேன். கண்ண மூடி உட்காரு. இந்தா கட்டிட்டேன், போய் வாங்கிட்டு வந்துரு, பிரச்சனை இல்லாமல் தந்துடுவாங்க. போயிட்டு வா. KARUPASAMY. ஆமாம் ஆமாம், மதுரை.
தள்ளி தள்ளி நின்னுக்கோ.
என் கடனை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தது யாருடா? என் கடனை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா, நல்ல கால் வந்துட்டு வாப்பா, உடைக்காத, வா பக்கத்தில் வா, நல்லா உட்காந்துக்கா. உன் பேர் என்னடா?
அசார் அசார்
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம்.
ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே நான் போய் பார்க்கும் பொழுது நீ இஸ்லாம் மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் HINDU தெய்வங்களுடைய அன்பும் அனுசரணையும் உன் வீட்டுக்குள்ளே நிறைய இருக்குது. வாஸ்தவமா? ஏழுமலைக்கு கூட நீ போயிட்டு வந்துடுவேன். என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
கண்டிப்பாக
சபரிமலைக்கு அனுசரித்தா அங்கேயும் கூட போயிட்டு வந்துடுவேன். என்னை பொறுத்தவரை கடவுள் எல்லாம் ஒன்று தான். வாஸ்தவமா தப்பா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம். ஆனால் இப்போ மூன்றாண்டு காலங்களா தொழிலாலையும் ஒரு பிரச்சனை இருக்குது, உன் மனதில் விரும்பின ஒரு ஜீவனாலையும் ஒரு பிரச்சனை இருக்குது.
கண்டிப்பாக.
அதில் நான் இழந்த பணம் அளவில்லாதவை. வாஸ்தவமா தப்பா?
உண்மை உண்மையிலே உண்மையிலே
பல லட்சங்களும் இருக்கும், ஒரு இடமும் சேர்ந்தே போயிருக்கு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க.
உண்மை கண்டிப்பாக
அதனால் இதையெல்லாம் மீட்ட முடியுமா அல்லது வேற வழியில தான் வாழ்க்கை நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தில் என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. என்னை எடுத்து வா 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 வா. போனதெல்லாம் போகட்டும் விட்டுரு. இனி புனிதமான வாழ்க்கையை தொடங்குறதுக்கு வேண்டிய வழியை மட்டும் மனசை பக்குவப்படுத்திக்கா.
கண்டிப்பாக உண்மையிலே
இனிமேலும் அதை நம்பி மனசை புண்படுத்தினா இருக்க நிம்மதியும் பாழா போயிடும். இதனால் பெற்றோர்களுடைய அன்பு பாசமும் ஓடிப்போச்சு, உடன்பிறப்புகளுடைய உள்ள வேதனையும் கூடிடுது. வாஸ்தவமா தப்பா?
கண்டிப்பாக
தனிமையில் இருந்து வாழக்கூடிய தலைவிதி உனக்கு வந்துருச்சு. என்னடா இதனால் இப்போ INDIA வில் இருக்கலாமா அல்லது நம்ம கொஞ்சம் ஆகாயத்தில் பறக்கலாமான்னு ஒரு ஆசை வந்திருக்கு.
உண்மையிலே கண்டிப்பாக உண்மையிலே உண்மையிலே இருக்கு.
என்னடா ஆகாயத்தில் பறக்க சொல்லி உத்தரவாயிடுது.
கண்டிப்பாக போகணும்.
தந்துருதேன், கால் வந்துட்டு வா. அதனால் கொஞ்சம் நான் வெளிநாட்டில் போய் இருந்தோம்னா என் மனசும் கொஞ்சம் நல்லாயிரும், இந்த கடன்களை தீர்க்கக்கூடிய வழியும் கிடைச்சிரும். ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலையோடு இந்த பூமியில் வந்து இறங்கணும்னு ஒரு லட்சியத்தை எடுத்திருக்கேன். அதுக்கு KARUPASAMY கை கொடுக்க பல கோடி சம்பாத்தியம் பண்ணுவேன், வெற்றி உண்டு. என் கட்டிடத்துக்கு என்னடா தர?
சரி.
சரி போயிட்டு வா. KARUPASAMY கொண்டா நகரம் நூறு தரம் கால் ஒன்று சொல்லலாம். கல்யாணத்துக்குரிய அத்தனை விஷயத்தையும் வெற்றியாக்கி தந்துட்டேன். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பார்த்துருக்க இடம் எப்படின்னு பார்க்கணும்.
நல்ல இடம், அதான் வெற்றியாக்கி தந்துட்டோம்னு கேட்டு வந்திருக்கேன். எட்டு பொருத்தத்துக்கு மேலே இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்களா?
ஆ
அதில் ஒரு பொருத்தம் உன் மனசுக்கு சரியில்லை.
அதான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
அதை பற்றி கவலையே படாண்டான், நான் முன்னின்று காப்பாற்றிடுவேன். போதும்ல?
சரி
வேற என்ன செய்யணும்?
குழப்பமாகவே இருக்குது. செய்யலாமா?
கால் வந்துட்டு வாங்க. முதல் கோணல் முற்றும் கோணல். அதனால் முதல்ல எடுத்தவொடனே குழம்பிட்டீங்களே. இன்னொரு பதினெட்டு நாளையில் இன்னொரு ஜாதகத்தை கொண்டு வந்து தாரேன். புரியுதா? அது வரை பொறுமையாக இருங்க. இதை வேண்டாம்னு சொல்லிட வேண்டாம், வெற்றியாக்கி தாரேன்.
சரி
என்னம்மா?
சரி சரி.
ஆ, குழப்பம் இல்லாமல் இருங்க. இந்தா செம்மையாக்கிட்டார். எட்டயாபுரம். எப்பா நேரம் வந்து கும்பிடுப்பா, ஏன் ஒளிஞ்சு நின்று கும்பிடுற? அதை தாண்டி வந்து கும்பிடணும்.
அப்புறம் அங்கே அங்கே கொடுத்துட்டாச்சு.
எட்டயாபுரம்
சாமியை பார்த்து நம்ம கும்பிடுங்க.
தர்பாரா காலில் விழலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். என்னுடைய சக்தியால இப்போ குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை நான் விலக்கி இருக்கேன். உற்றார் உறவினர் என்று உளம் நிறைந்து இருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகளாகும் என்ற ஒரு தத்துவத்துக்கு இணையாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. வாஸ்தவமா தப்பா? அதனால நம்ம உடைச்சி சொல்லி உள்ளத்தை உடைய வைப்பதை விட அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து பெருமையோட வாழ வைக்கிறது தான் நல்ல வாக்கு. என்னப்பா அங்கே இருக்கக்கூடிய காளியை உங்களுக்கு நான் உதவி செய்ய வைக்கேன்.
அதான் நம்ம.
மீண்டும் ஊரோடு அவளுக்கு திருவிழாவை நீங்களே பொறுப்படுத்தி நடக்க அந்த மக்களை உங்களுக்கு நான் இணங்க வச்சு தாரேன். போதும்ல? கால் வந்துட்டு வாங்க. ஒரு கடை வியாபாரம் ஒன்று நம்ம கருத்துக்கு எரிச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வியாபாரத்தையும் நான் வெற்றியாக்கி தரணும். ஒரு மகளுக்கு ஒரு பொல்லாத இக்கட்டான ஒரு கடன் ஒன்று இருக்கு. அதை விற்று தீர்க்கவா அல்லது KARUPASAMY உன் அருளால் அந்த கடனை தீர்க்கவா? அப்படி ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. சரிதானா? அதனால நான் வந்து இறங்கி அந்த வெற்றியை தந்துருந்தேன், சந்தோஷத்தை கொடுத்துருந்தேன். போதும்ல? கண்ணை மூடி உட்காருங்க. இந்தாப்பா கூட வாரேன், வெற்றி உண்டு, விளக்கேற்றி வைக்க. சரியா? இந்தாங்க. ராஜபாளையம். ராஜபாளையம் வந்திருக்கீங்களா?
சாமியை பார்த்து நில்லுங்க.
இனம் பிரியாத சிநேகமும் மறந்தனையோ. நான் நினைச்சவளை கெட்டணும், அப்படி நடந்த புடுங்குற வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்.
மக்கள் ஓரமா இருங்க.
நீயும் அதே கேஸ் தானா? கால் வந்துட்டு வாங்கடா ரெண்டு பேரும், யாரை ஜெயிக்க வைக்கலான்னு பார்ப்போம்.
நாளைக்கு
ஒரு பையன் பெற்றவங்களை சம்மதிக்க வச்சிருவான். என்னடே நீ சமாளிச்சிருவ, உங்க அப்பா அம்மையை ஏமாத்திடுவ, சமைக்க வச்சிருவ.
என்ன வெளியே
இந்த பையன் ஜெயிக்க மாட்டான் அதில். ஆனால் அவளை கூட்டு வரதுக்கு ரெடி ஆயிடுவான். நீ போ, இவனுக்கு சொல்லுவோம் முதல்ல, உன்னை பிறகு கூப்பிட்டேன். கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் விட அவசரப்படாடா, நல்லா கும்பிட்றா வா.
பிரெஞ்சுக்காரர்களெல்லாம் எங்கடா இருக்காங்க?
பாண்டிச்சேரி.
நீ காதலிச்சவன் எங்கடா இருக்கா?
பாண்டிச்சேரி.
எவ்வளோ கெட்டிக்கார பே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா வா. இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சிக்கிட்டு இருந்த அந்த கிளி இப்போ வேற ஒரு கிளையில போய் உட்காந்துருமோங்கிற ஒரு பயம் உனக்கு. உண்மையா இல்லையா? என்னடா? அதனால் அந்த சிறகை கொஞ்சம் திருப்பி KARUPASAMY என் மடியில் கொண்டு வந்து போட்டுட்டேன்னா நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன். அது நடக்குமா நடக்காதா? இதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. பிள்ளைங்க தானே, அவங்க ஆசையும் நேரம் உங்களுக்கே சொல்லிக்கிட்டு இருந்தா போதுமா? இந்த சப்ஜெக்ட்லையும் கொஞ்சம் இறங்கி பார்ப்போம். அவன் மனசும் உன்ன மாதிரி தவிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பார்த்துட்டேன். அவங்க வீட்டில் உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் அப்படி திசை திருப்பி அங்கே விடாமல் நம்ம கைக்களை வச்சுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் அது என்ன நடக்குங்கிறத தெரியறதுக்கு என் போனில் ஒரு செய்தியும் வரமாட்டுக்கே. என்னப்பா, அப்படியாவது ஒரு செய்தி வந்துட்டா ஒரு தெளிவு கிடைச்சிரும். எனக்கு எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும், இல்லாட்டா நான் அங்கே போயிரட்டுமா? போயிரட்டுமா? அதுக்கு பணம்லாம் ரெடி ஆக்கிட்டியால? சரி, கால் வந்துட்டு அடிப்போம். கண்ணை மூடி உட்காரு, போயிட்டு வந்து. எனக்கு அப்படியா? சரி, இன்னும் பத்து நாட்கள் கால அவகாசம் இருக்குப்பா. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இரு. எதிர்பார்க்காம ஒரு செய்தி வந்து சேரும். ஜெயிச்சு தாரேன், கவலைப்படாத. சாப்பிடாம இருக்காத, நல்லா சாப்பிட்றா, திடகாத்திரமா இரு. கல்யாணத்தை முடிச்சிருவோம், சந்தோஷமா இரு. KARUPASAMY, அதே ராஜபாளையம் எல்லை. ராஜபாளையம் நான் பெத்த பிள்ளையுடைய வாழ்க்கைய நல்லா அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வந்து உட்காருங்க மக்கா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. உட்காந்துங்க, இடம் கொடுங்க எல்லாருக்கும். கோயிலை பெருசாக கட்டுவோம், ஒரு ஒரு லட்சம் கொடுத்துட்டு போடா. ஏ உங்கள் கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தோம்ப்பா. அங்கே அருமையான ஒரு காப்பாக மாரியம்மை வந்து கொஞ்சம் அனுசரணை புரியுதா. இப்போ ஓராண்டு காலமாக என் பிள்ளைக்கு கொஞ்சம் உடல்நிலைகள் சரியில்லை, சரியா? அதனால இதில் வேற எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்தில். இது இயற்கையாக வந்திருக்கா அல்லது வேற எதுவும் கோளாறு தான் நடந்துருச்சாங்கிற சந்தேகமும் இருக்கு. இருக்கா இல்லையா? அந்த சந்தேகம் வர்றதுக்கு காரணம் வீட்டு எல்லைகளில் ஒரு சின்ன போராட்டம்.
அதில் தான் சந்தேகம் வந்திருக்கு. அப்படி எதுவும் தீவினைகள் இல்லைன்னு சொல்லி உத்தரவு, ஆபத்தும் இல்லை. அதே மாதிரி பெத்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீராக அமைக்கிறதுக்காக பல முயற்சி எடுத்தாச்சு. உண்மையா இல்லையா? எந்த முயற்சியும் இதுவரை தெளிவாக விடையை கொடுக்கவில்லை. அதிலிருந்து நாங்கள் வெற்றியாகணும், அதுக்கு நல்வழி காட்டணும் கருப்பசாமின்னு என்ன கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை பேரை சொல்லுமா?
அருண்குமார். அருண்குமார்.
உண்மையை சொல்லிடணுமா பொய்யை சொல்லிடுறது நல்லதா?
உண்மையை சொல்லிடு.
கொஞ்சம் பயமா இருக்கு, அதான் கேட்டேன். சரி சொல்லிடுவோமா? அப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்க இஷ்டப்படியே அந்த வாழ்க்கையை நான் பெருமையாக அமைச்சு தந்துடுறேன். கவலைப்பட வேண்டாம். உட்கார்ந்து ரெண்டு வார்த்தை என்கிட்ட பிறகு பேசிட்டு போங்க, சரியா? பிறகு உட்கார்ந்து என்கிட்ட பேசிட்டு போங்க. அது ஒரு விளக்கம் இருக்காதான்னு சொல்கிறேன். அப்படின்னு சொல்ல வேண்டாம், சரியா? ஜெயிச்சு தாரேன், சந்தோஷமா இருங்க, காப்பாற்றி தாரேன், வாழ்க்கையை பிரிய விடாமல் காப்பாற்றிடுறேன்.
மாலை போடாத சொல்லிடலாமா? இந்த மாலை போடாத வாங்க.
தைரியமா இருங்க.